பாருங்க, இதாங்க இன்றைக்கி பிடிச்ச மீன். நீங்கள் பிடிச்ச மீன் பாருங்கள், துள்ளுதுங்களா? இப்படி ஃப்ரெஷ் மீனுங்க. மீன் பிடிக்க வந்திருக்கோம். மீன் கிடைக்குதா இல்லையா தெரில. ஈவினிங் ஆயிடுச்சு. தண்ணி கொஞ்சம் வடிஞ்சிருக்கு. மீன் பிடிக்கிற ஸ்பெஷலிஸ்ட் பார் அவர் தான். பார்க்குறீங்களே தவிர ஆனால் லைக் பண்ண மாட்டிருக்கீங்க.
சப்ஸ்கிரைபே யாரும் பண்ணுறதில்ல.
சப்ஸ்கிரைபே பண்ணுறதில்லைங்க. நாங்கள் புதுசாக இப்போ தான் வீடியோ போடுறோங்க. 1 மந்த் ஆகுது. எங்களுக்கு தெரிஞ்சதே எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஆற்றுல நாங்கள் மீன் பிடிச்சி போடுறோம். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
போட்டோன்னு மீன் எகிரி போகுது.
போட்டாருங்க. நாட்டு மீன் மாட்டியிருக்குங்க. Okay okay okay. நாட்டு மீன் செஞ்சு ஒரு 10 மீன் குழம்புல போட்டாலும் சரி, எண்ணெயில் போட்டாலும் சரி, டேஸ்ட்டு அது பயங்கரமாக பயங்கரமாக இருக்குங்க.
ஆமாம்,
அடடா, ஏதோ குச்சி மாட்டிட்டு வந்துருச்சுங்க. அதனால் மீன் எஸ்கேப்புங்க. நம்ம குச்சி மாட்டிட்டா வலையை தூக்கிடுங்க, அந்த கேப்பில் ஓடிடுங்க. தண்ணிக்கே போயிட மாட்டேங்குது.
இந்த முள்ளு தான் மாட்டேங்குதுங்க.
அந்த அந்த மூலையில் போடணும்னு நினைக்கிறேன்.
இந்த முள்ளு தாங்க வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மாட்டேங்குது.
இது அங்கே மாட்டினா இவ்வளோ நேரம் தண்ணி வர முடியாது.
அங்கேயும் மாட்டிச்சு.
அங்கே என்ன இருக்கும்?
தெரியல.
திரும்பவும் மாட்டிக்கிச்சுங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு மீன் பிடிக்கிறீங்க, என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க?
சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க.
வருது வருது. ஆ ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீன் வந்துருச்சுங்க ஓரளவுக்கு.
இவ்வளோ மீன் ஓரளவுக்கு வந்துருச்சுங்க மாட்டினாலுமே. ஆனால் மாட்டுலாம் ஒன்றும் மீன் டபுள் மடங்கு வந்திருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறோங்க. வேலையை விட்டுட்டு இதுக்குன்னு தனியாக டைம் ஒதுக்கி நாங்கள் பண்ணுறோங்க மக்களுக்கோசரம்.
பாருங்க, மீன் பாருங்க. உங்களை வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் எவ்வளவோ வந்து பார்த்து முயற்சி பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கோசரம் நாங்கள் முயற்சி பண்ணுறோங்க. எங்கள் வில்லேஜில் கிராமத்தில் என்ன நடக்குதோ, நாங்கள் எப்படி இருக்கிறோம், அதை வந்து நாங்களுக்கு உங்களுக்கு இப்போ போடுறோங்க.
இது வந்து
ஆங்க, இது ஜிலேபின்னு சொல்லுவோங்க எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்னங்க என்ன அதுக்கு பேர்? கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மீன் ஜிலேபிங்க. இது பார்த்தீங்கன்னா ஆங்க, இது பார்த்தீங்கன்னா நாட்டு மீனுங்க. செம்மையாக இருக்குங்க. குழம்பு பண்ணாலும் சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே பொரிச்சாலுமே டேஸ்ட் இருக்குங்க. இது பேர் என்ன? வேப்பாடியாரா?
வேப்பாடி ஆறு
வேப்பாடியாறு தொப்பையார் டேம்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு தொப்பையார் டேமில் போய் அப்படியே அங்கே தேக்குங்க தேக்குங்க.
டேம் போயிட்டு டேம் போய் ஜாயிண்ட் ஆகிட்டு காவேரி ஆற்றுல போய் சேரும். மேட்டூர் டேம்.
மேட்டூர் டேம் தொப்பையாறில் ஜாயின் பண்ணி அது வந்து திறந்து விட்டாங்கன்னா மேட்டூர் டேம் போய் சேருங்க. இருக்காங்க. ஒரு நாளைக்கு போடுறேங்க வீடியோ பிடிச்சி. அடுத்த குழியில் பாருங்க வீசுறாருங்க. அடுத்த குழியில் வீசுறாருங்க. மீன் நாட்டு மீன் வேணுன்னா நிறையா இருக்குங்க. நம்ம பறக்குது பாருங்க. அதான் பாருங்க பறக்குதுங்க. அதான்.
நிறைய மீன் விட்டுண்ணா,
Okay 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 super மீன். இது என்ன ஒரு 10 மீன் கிடச்சிருங்க ஜிலேபி.
நிறைய மீன் விட்டுண்ணா போச்சுண்ணா.
அப்படியே அப்பா போதும். இது பாருங்கள், இதில் வந்து ஒரு சிறப்பான மீன் வேட்டை, சிறப்பான மீன் வேட்டைங்க அது. பாருங்கள் மக்களே, பாருங்கள், வில்லேஜ் வாழ்க்கை இப்படி தான். மீன் வந்து நாங்கள் வந்து பிடிச்சி எங்கேயும் விற்கிற அந்த மாதிரிலாம் இல்லைங்க. நாங்களே வந்து சமைச்சு சாப்பிடுவோங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. இல்லையா வீட்டுக்கு கூட ஃபேமிலியோடு சாப்பிடுவோங்க. அதுதாங்க வில்லேஜுடைய வாழ்க்கை. அதான் ஓடிச்சு. இதில் மீன் ஒன்றும் சிறப்பு இல்லைங்க.
ஒரு மீன் தாங்க வந்திருக்கு.
ஒரு மீன் தான் வந்திருக்கு. சரி ஓகே. நாட்டு மீன் ஒன்று ஒரு 10 மீன் வந்திருக்குங்க.
இங்கே பாருங்கள், இந்த மீன் பேர் எங்கள் ஏரியாவில் பார்த்தா பறவை மீன் சொல்லுவோம்.
அது மீன் பறவை மீன் மேலே தண்ணிக்கு மேலேயே பறக்குங்க. ஆள் உள்ளே போனோம்னா.
ஒரே அரை மணி நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் இந்த மீன் வந்து 10 பாஸ் ஆகும். அந்த மீன் வந்து 10 அடிபட்டு
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா பறவை மீன் சொல்லுங்க எங்கள் ஏரியாவில், எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு பாருங்கள். இந்த மீன் இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஏ இருக்குது இருக்குது இருக்குதுங்க. ஒரு 4 மீன் இருக்குதுங்க. ஜிலேபிங்க. இப்படியே போகிறது தான் வந்தாட்டா.
இப்படியே ஆற்றே போகிறேங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ டைம் சொல்லலாம்?
6 மணி நேரம்.
ஆ இல்லை, இப்போ டைமு ஒரு 5 மணிக்கு வந்தேங்க.
6 மணி நேரம்.
எங்கள் வேலையை முடிச்சுட்டு எல்லாம் ஃபேமிலி இருக்குங்க, எல்லாத்துக்கும் தொழில் இருக்குது. அதை முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் இந்த வேலையை செய்வோங்க.
தொழிலை விட்டு கூட வந்து பத்தின வேலை செய்கிறேங்க.
ஆமாங்க, வில்லேஜ் வாழ்க்கையை பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வாழணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஒரு நாளைக்கு உங்களுக்கு மீன் பிடிச்சி என்ஜாய் பண்ணி மீன் செஞ்சு சாப்பிட வச்சு அனுப்புகிறேங்க. அங்கங்கே குழுப்பாக நிச்சிருக்குங்க. தாங்க பாருங்கள். அங்கே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விசிலில் கிடச்சி மீனுங்க இது. ஒரு அப்படியே பார்த்துங்க எப்படி ஃப்ரெஷ்ஷாக பாரு துள்ளுங்க துள்ளுதுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறீங்களே தவிர சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஒரு ஏழை ஏழையாகவே இருக்கணுமாங்க. எங்களையும் கொஞ்சம் உயர்த்த பாருங்கள். எங்கள் ஏரியா பாருங்கள். இதுதாங்க ஆறுங்க. திருப்பியும் போயிட்டாருங்க. ஃபுல்லாக எங்கள் ஏரியா ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தாங்க. எந்த டவுன் எந்த இதுவுமே இல்லைங்க. டவுனுக்கு போகணுன்னா ஒரு 50 கிலோமீட்டர் போகணுங்க. சேலம் போகணுங்க. சேலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் வருங்க. இவங்க தருமபுரி மாவட்டம் போனால் அங்கே தாங்க டவுனு. தருமபுரி டவுனுக்கு போனால் அது ஒரு 50 கிலோமீட்டர் வருங்க. மாட்டிக்கிச்சிங்க வலை. வில்லேஜ் பாய்ஸ் வாழ்க்கையை பாருங்கள் அப்படின்ட்டு வீடியோ இப்போ சமீபமாக தாங்க ஓப்பன் பண்ணோம் சேனல். எல்லாம் பார்க்குறீங்களே தவிர சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. பிடிச்சா பண்ணுங்க. அப்படியே அது பிடிக்கலங்க வேறு மாதிரி இந்த மாதிரி போடுங்க, சமையல் பண்ணி போடுங்க, அந்த மாதிரி போடணும். கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறோங்க. தமிழ் வீடியோவும் போட்டிருக்குங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலைங்க. பாருங்க, மீன் அவர் வந்து பொறுக்கி போட்டுக்கிறாருங்க மீன். பாருங்க, ஃப்ரெஷ் மீன் துள்ளுதுங்களா? பாருங்க, துள்ளுதுங்களா? ஃப்ரெஷ் மீனுங்க. வில்லேஜ் வாழ்க்கை உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுக்கு அந்த மாதிரி வாழணும்னு ஒரு எண்ணம் இருந்தால் வாங்க. உங்களுக்கு பிடிச்சி ஃப்ரெஷ் மீனை சமையல் செஞ்சு கொடுக்குறேங்க. மீனுங்க மீன் பிடிச்சி ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க. தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணுறாருங்க.
ம்.